விஜய் ரசிகர்கள் போல கீழ்த்தரமானவனுங்களை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சோசியல் மீடியாக்களில் இவனுங்க வந்து என்ன பேசுகிறோங்கிறதே தெரியாமல் அறிவுகட்டத்தனமாக சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கானுங்க. நான் கூட சரி ஒரு சிலர் பேசியிருப்பானுங்க, அவனுங்க புத்தி கெட்டவனுங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் சோசியல் மீடியாவில் முக்காவாசி பேர் அப்படி தான் பேசிகிட்டு இருக்கானுங்க விஜய் ரசிகர்கள். அதுவும் ரோபோ சங்கருடைய இந்த இறப்பு குறித்து வெளியாகும் செய்திகளுக்கு கீழே கமெண்ட்டில் பார்த்தோம்னா நிறைய இந்த மாதிரி கமெண்ட் தான் வந்திருக்கு. ரோபோ சங்கருக்கு பதிலாக அஜித்தோ Rajini யோ செத்துருக்கலாம்ல அப்படின்னு இவனுங்க வந்து கமெண்ட் பண்ணுறானுங்க. எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை இவனுங்க உள்ளே வச்சுருந்தா இப்படி பேசுவானுங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு இறப்பு சம்பவத்து கூட அவங்களுக்கு இவனுங்க ஆறுதல் சொல்கிறானுங்களோ அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறானுங்களோ அதெல்லாம் கிடையாது. ஆனால் Rajini யோ அஜித்தோ செத்துருக்கலாம்லன்னு எப்படி இப்படி வாய் கூசாமல் இவனுங்க பேசுகிறானுங்கன்னு தான் நமக்கு சுத்தமாக புரியலை. இந்த அளவுக்காடா வன்மம் ஊறி போய் கிடப்பீங்க. உங்களை வச்சுட்டு தான் அந்த ஆள் அரசியலுக்கு வராராம். உங்கள் அரசியலுக்கு முடிவுரை எழுதுறதுக்கு மற்றவங்கெல்லாம் தேவையில்ல, நீங்களே போதும்டா. கன்ஃபார்மாக உங்கள் அண்ணன் சட்டி தூக்குறது உறுதி.